மனிதனுக்கு செல்வத்தை கொடுக்கிறான் என்றால் அந்த மனிதனிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கிறான்? அந்த மனிதனிடத்திலிருந்து அல்லாஹு தஆலா பணிவை எதிர்பார்க்கிறான். எவ்வளவு செல்வங்கள் கொடுக்கப்பட்டாலும், எவ்வளவோ செல்வங்கள் கொடுக்கப்பட்டாலும், அவனுடைய வாழ்வாதாரத்தில் அல்லாஹு தஆலா பரக்கத்து செய்திருந்தாலும் அவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கக்கூடாது? பெருமை என்கிற குணம், கெட்ட குணம் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அவனிடத்தில் என்ன இருக்க வேண்டும்? பணிவை அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறான். அப்ப செல்வத்தை அல்லாஹு தஆலா சிலர்களுக்கு கொடுத்து சோதிக்கின்றார். சிலர்களுக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுத்து சோதிக்கின்றார். நான் ஒரு அடியாருக்கு செல்வத்தை கொடுக்கிறேன் என்றால் அந்த அடியான் அந்த செல்வத்தின் மூலியமாக நன்மையை தேடிக் கொள்கிறானா அல்லது வழிகேட்டின் பக்கம் என்னுடைய கோபத்தை அவன் எதிர்பார்க்கிறானா, என்னுடைய கோபத்தை அவன் பெற்றுக் கொள்கிறானா என்று அல்லாஹு தஆலா சோதிப்பதற்காக செல்வத்தை கொடுக்கின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு யாருக்கும் கொடுக்கப்படாத மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா? காற்று அவர்களிடத்தில் பேசும், மரம் செடி கொடி அவர்களிடத்தில் பேசும், ஆடு கால்நடைகள் அவர்களிடத்தில் பேசும். இந்த உலகத்தில் எல்லா வஸ்துக்களையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்த போது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். நம்முடைய வீடுகளிலெல்லாம் பிரபல்யமாக எழுதப்பட்டிருக்கின்ற துவா, நம்ம வீட்டிற்குள் நுழைகிற பொழுது கதவுல எழுதப்பட்டிருக்கும், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. எல்லாருடைய வீடுகளிலும் இருக்கும். அர்த்தம் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி. ஏனென்றால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துவா. இதற்கு அவர்கள் இப்படித்தான் செல்வம் கொடுக்கப்பட்ட பொழுது அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்தார்கள். எப்படி துவா செய்தார்கள்? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, யா அல்லாஹ், இது அனைத்தையும் நீ கொடுத்த, இது நீ கொடுத்த அருள் கொடை, நீ கொடுத்த இது அருள் கொடை என்று அல்லாஹ்விற்கு அவர்கள் நன்றி செலுத்தினார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் முற்றிலும் சரணடைந்தார்கள். அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கப்பட்ட போது அவர்களிடத்தில் ஒரு துளி அவர்களிடத்தில் பெருமை வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ அருள் கொடையாக நீ தந்திருக்கிறாய், இந்த ஆட்சி அதிகாரத்தை நீ கொடுத்தது என்று ரப்பை அல்லாஹ்வை தன் பக்கம் சேர்த்து கொண்டார்கள்.
ஆனால் இன்றைக்கு செல்வங்கள் கொடுக்கப்பட்டாலும், அது குறைவான செல்வங்களாக இருந்தாலும் சரி, அதிகமான வாழ்வாதாரங்களை கொடுக்கப்பட்ட செல்வங்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் அந்த செல்வங்களை பார்க்கிற பொழுது உள்ளத்தில் பெருமை வந்து விடுகிறது. உள்ளத்தில் பெருமை வந்துவிட்டால், உள்ளத்தில் பெருமை வந்துவிட்டால் மற்றவர்களை இழிவாக பார்க்கக்கூடிய எண்ணம் வந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்த மனிதர் யார் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் மிக அந்தஸ்துக்குரியவர் யார் தெரியுமா? பூமியில் நடக்கிற பொழுதே மக்களுக்கு மத்தியில் மூஞ்சி சுளிக்காமல் தன்னிடத்தில் பணம் இருக்கிறது, தன்னிடத்தில் செல்வம் இருக்கிறது, தன்னிடத்தில் பதவி இருக்கிறது, தன்னிடத்தில் புகழ் இருக்கிறது என்று, கல்வி இருக்கிறது என்று எந்த மனிதன் மூஞ்சி சுளித்து கொண்டு அவன் நடக்காமல், எல்லாம் எனக்கு ரப்பு கொடுத்தது, என் அல்லாஹ் கொடுத்தான் என்று அல்லாவிற்கு முன்னாலும் சரி மக்களுக்கு மத்தியிலும் சரி அவன் பணிவாக நடப்பானேயானால் அல்லாஹு தஆலா அவனுக்கு நாளை மறு உலகில் மிகப்பெரிய உயர்வான அந்தஸ்தை தந்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை தான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِي يَسْفُدُ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உண்மையான அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று வாழக்கூடிய அடியார்கள், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்று வாழக்கூடிய அடியார்கள். அல்லதீன எப்படிப்பட்டவர்கள் என்றால், யஸ்பூன ஹலல் அரலி, பூமியில் நடக்கிற பொழுது பணிவோடு நடந்து கொள்வார்கள், பணிவோடு நடந்து கொள்வார்கள். நான் தான் உயர்ந்தவன் என்று கர்வத்தோடு அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். மக்களுக்கு மத்தியில் என்னிடத்தில் பணம் இருக்கிறது, என்னிடத்தில் பதவி இருக்கிறது, என்னிடத்தில் செல்வம் இருக்கிறது, நான் தான் உயர்ந்தவன் என்று மக்களுக்கு மத்தியில் தன்னை உயர்வாக காட்ட மாட்டார்கள். மக்களுக்கு மத்தியிலும் சரி, அல்லாவிற்கு முன்னாலும் சரி, அந்த அடியான், அல்லாஹ்வுடைய அடியான் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பணிவோடு நடந்து கொள்வார்கள். وَإِذَا خَطَبَهُمْ جَاهِلُونَ قَالُوا سَلَامًا. அறிவில்லாத மடையர்கள், அறிவில்லாத மடையர்கள் விவாதம் பக்கம் அழைத்தால், தேவையில்லாத கேள்விகளின் பக்கம் அவர்களை அழைத்தால், காலு சலாமா, காலு சலாமா, அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லி ஒதுங்கிக் கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் நல்ல அடியார்கள் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே 25 63வது வசனத்தில் அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறார்.
அப்போ பூமியில் நடக்கிற பொழுது பணிவோடு நடக்கின்ற அடியார்களை அல்லாஹ் விரும்புகிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இறை அச்சத்தில் மிக உயர்வான ஒரு மனிதர். தர்மத்திலும் சரி, நீதியிலும் சரி, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி கொண்ட ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் சொல்லுகிறார்கள், உலகத்தில் எல்லா மக்களும் சொர்க்கவாசி என்று நிர்ணயிக்கப்பட்டு விட்டால் அதில் ஒரு மனிதரை தவிர என்று சொல்லப்பட்டால் அந்த நபரில் நான் ஒருவனாக இருக்குமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போ மற்ற மனிதர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படி எண்ணுகிறார்கள்? தன்னை பாவியாக நினைத்தார்கள். தன்னை விட அவர்கள் அதிகமாக நன்மை செய்திருப்பார்கள், என்னை விட அதிகமாக அவர்கள் நோன்பு வைத்திருப்பார்கள், என்னை விட அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக திக்ர் செய்திருப்பார்கள். அப்போ மற்றவர்களை உயர்வாக பார்க்கக்கூடிய குணம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சின்ன தவறு செய்து விட்டால், ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு சின்ன பாவம் செய்திருப்பான், அவன் அறியாமல் செய்திருப்பான். அந்த பாவத்தை என்ன செய்வது? அவன் இப்படிப்பட்ட பாவத்தை செய்து விட்டான் என்று மக்களுக்கு மத்தியில் அதை பிரபலியப்படுத்தி அதை 4 பேர் 5 பேராக அதை பரவி அந்த குறையை வெளிப்படுத்துவது, இந்த சூழல் நம்முடைய சமுதாயத்தில் நிறைந்திருக்கிறது. மீடியாக்கள் நிறைந்திருக்கிறது, வாட்ஸ்அப் தளங்களில் நிறைந்திருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். அப்போ ஒரு மனிதனுடைய குறையை பார்க்கிற பொழுது அந்த குறையை திருத்துவதற்குண்டான வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறை நமக்கு கற்றுத் தந்தார்கள். ஒருவர் தவறாக அவர் அறியாமல் நிகழ்ந்திருக்கலாம், அவர் செய்த